நடிகர் விஜய் அரசியலில் நீண்ட நெடிய பயணம் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அவர் அரசியல் ரீதியான தலைவராக அங்கீகரிக்க முடியும் என முன்னாள் அமைச்சர் கே.பி. முனுசாமி பேட்டியளித்தார். புதிய புதிய கட்சிகள் உருவாகியுள்ளதால் 2026ஆம் ஆண்டு நமக்கு மிகப்பெரிய பலப்பரட்சியாக இருக்கும் எனவும் முன்னாள் அமைச்சர் கே.பி. முனுசாமி பேசினார். திருவண்ணாமலை தெற்கு, கிழக்கு மாவட்ட அதிமுக சார்பில் கள ஆய்வுக்குழு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. ஆலோசனைக் கூட்டத்திற்கு முன்னாள் அமைச்சர்கள் அக்ரி.எஸ்.எஸ். கிருஷ்ணமூர்த்தி, எஸ். ராமச்சந்திரன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. ஆலோசனைக் கூட்டத்தில் கழக துணை பொதுச் செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான கே.பி. முனுசாமி, கழக மகளிரணி செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வளர்மதி ஆகியோர் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினார்கள். முன்னாள் அமைச்சர் கே.பி. முனுசாமி பேசுகையில் அதிமுக பொதுச் செயலாளர் ஜெயலலிதா 96ஆம் ஆண்டு மிகப்பெரிய தோல்வியை அடைந்திருந்தாலும் 1998இல் மிகப்பெரிய வெற்றியை பெற்றார். இது அவருடைய தனிச்சிறப்பு என்றும், ஆனால் தற்பொழுது தமிழகத்தில் புதிய புதிய கட்சிகள் உருவாகியுள்ளதாகவும், ஆனால் ஒரு காலத்தில் அதிமுக திமுக என்ற இரு கட்சிகள் மட்டும் இருந்தது. திமுக வெற்றி பெறும், இல்லை என்றால் அதிமுக வெற்றி பெறும் என்ற நிலை இருந்த பொழுது பல்வேறு கட்சிகள் உருவாகியுள்ளதாகவும், பல்வேறு சித்தாந்தங்களை கொண்ட கட்சிகள் உருவாகியுள்ளதாகவும் சுட்டிக்காட்டி, அவர் புதிய கட்சிகளுக்கு இளைஞர்கள் ஒரு பக்கம் செல்வதாகவும், ஏதாவது பொய் சொல்லி நாம் சற்று ஏமாந்தால் கூட நம் தொண்டர்கள் சென்று விடுவார்கள் எனவும் தெரிவித்தார். 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவிற்கு மிகப்பெரிய பலப்பரீட்சை உள்ளதாகவும் நம்மை நாமே தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் அவர் பேசினார்.
ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஏற்கனவே கட்சி பணி நடந்து கொண்டிருப்பதை கல ஆய்வாக மேற்கொள்ள வேண்டும் என்று ஆணை பிறப்பித்தார்கள். அடிப்படையிலே நானும் எங்களுடைய மரியாதைக்கும் போற்றுதலுக்குரிய அன்பு சகோதரி வளர்மதி அவர்களும் திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு கல ஆய்விலே ஈடுபட்டு வந்திருக்கிறோம். இன்று காலை அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் ஏற்பாட்டின்படி இங்கே கள ஆய்வு நடத்தப்பட்டது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மைதானே? அரசு பணத்தை எடுத்து தன் தந்தைக்கு விழா தேவையில்லாத இடங்களெல்லாம் கட்டிடங்களை கட்டி அவர் பெயரை வைத்துக் கொண்டிருக்கிறார். அவர் இந்த ஆட்சிக்கு உருப்படியாக ஒரு மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்து அந்த மருத்துவக் கல்லூரிக்கு அடிக்கல் நாட்டி ஒரு 400 கோடி ரூபாய் செலவு செய்தார் என்று சொன்னால் இல்லை. மாறாக தன் தந்தையினுடைய நினைவிடத்திலே பல நூறு கோடி ரூபாய் செலவு செய்து அங்கே அவருக்காக விழா எடுத்தார். அதைத் தொடர்ந்து எல்லா கட்டிடங்களையும் கட்டி அதற்கு முன்பே அவருடைய தந்தை திரு கருணாநிதியுடைய திருவுருவச்சிலை வைத்து விழா எடுத்துக் கொண்டிருக்கிறார். ஏற்கனவே எந்த சூழ்நிலையிலும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டில் இல்லை என்று பொதுச் செயலாளர் அவர்கள் அறிவித்து விட்டார்கள். வேகமாக செல்ல வேண்டும் என்பதற்காக அவர் ஒத்த கருத்துடைய கட்சிகளோடு கூட்டணி செய்வோம் என்று சொல்லிட்டு போயிட்டார். நீங்க உடனே என்ன பண்ணீங்க, காது மூக்கு வாய் வச்சு பிஜேபியோடு கூட்டுன்னு சொல்லிட்டீங்க. அதுக்காக அடுத்த முறை அடுத்த நாளே வந்து அது மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக பேசிட்டார். இப்படி இருக்கும்போது உங்களை விட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் அவருடைய மகன் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் இதை எப்படியாவது பெருசு பண்ணி இந்த சிறுபான்மை வாக்குகளை வாங்கணுன்றதுக்காக அவங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. நேற்று கூட ஒரு அவருடைய கட்சி நிகழ்ச்சியில திரு உதயநிதி ஸ்டாலின் வந்து மிகவும் ஒரு அந்த பொறுப்புக்கு ஏற்றவாறு தகுதியாக அவர் பேசவில்லை. ஏதோ ரைடு வந்தது, ரைடு வந்த உடனே உடனே பிஜேபியோட கூட்டுன்ற மாதிரி சொல்லிட்டாரு. அடுத்து இன்னொரு ரைடு வந்தா வந்து பிஜேபியோட கட்சியே வந்து அணைச்சிருவாரு அப்படின்னு சொல்றாரு. அதோட இன்னொன்னு இல்லாம 80 ஆண்டு காலம் 90 ஆண்டு காலம் உழைத்த எங்களுடைய தாத்தாவோட பேரை வைக்காத வேற ஏதோ ஒரு வார்த்தை சொன்னார். நான் கேட்கிறேன், 80 ஆண்டு காலம் 90 ஆண்டு காலம் உழைச்ச நீ உங்க கணக்கிலே வரேன், 80 ஆண்டு காலம் உழைச்சி அன்னாட காட்சியா சண்டைக்கு வந்த திரு கருணாநிதி அவர்கள் இன்னைக்கு எத்தனாயிரம் கோடிக்கு அதிபதியாக இருக்கிறீங்க. அந்த அத்தனாயிரம் கோடிகளுக்கு எந்த அளவிலே நீங்கள் தொழில் செய்து முன்னுக்கு வந்திருக்கிறீர்கள்? அவருடைய மகன், இன்னொரு பேரன், அவருடைய மருமகன் முரசொலி மாறன், கிட்டத்தட்ட 1.5 லட்சம் 2 லட்சம் கோடி மேல் அவர்கள் குடும்பத்தினுடைய சொத்தாக இருக்கிறது. அது இந்த கட்சியையும் ஆட்சியும் வைத்து அடித்த கொள்ளை. அந்த கொள்ளை பற்றி பேசாமல் இவர் இதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார் திரு உதயநிதி ஸ்டாலின். இன்னொன்னு கேட்கிறேன், எங்கு தலைவரை பத்தி பேசுறதுக்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு எந்த விதமான அருகதையே இல்லை. எங்கு தலைவர் இந்த கட்சியினுடைய தலைமை பொறுப்பு வந்திருக்காருன்னா சாதாரண நிலையிலிருந்து உழைத்து ஒவ்வொரு தொண்டனோடு இணைந்து செயலாற்றி ஒரு அந்த தொகுதிக்குள்ளாக அந்த மாவட்டத்திற்குள்ளாக உழைத்து கட்சியினுடைய தலைவரிடத்தில் நற்பெயர் பெற்று அவர் இந்த இடத்திற்கு வந்திருக்கிறார்.